சரத்பவார் குடும்பத்தினருடன் இருந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டு விட்டதாக அஜித் பவார் தகவல். இரு கட்சிகளும் இணைய வேண்டுமென விருப்பம். சட்டப்பேரவைத் தேர்தல் அறிக்கை தயாரிக்க குழு அமைத்தது த.வெ.க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பெயர் இல்லாததால் குழப்பம். சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்குவதால் பொங்கல் பரிசாக மூன்றாயிரம் ரூபாயை திமுக அரசு வழங்குவதாக சௌமியா அன்புமணி குற்றச்சாட்டு. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சென்னை பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தில் போராட்டம் நடத்திய பகுதி நேர ஆசிரியர்கள் கைது. நாகை, கடலூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல். தென்காசி மாவட்டம் வடகரையில் மர்ம விலங்கு கடித்து குதறியதால் முப்பத்தி ஏழு ஆட்டுக்குட்டிகள் உயிரிழப்பு. உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. நெல்லை சுத்தமல்லி பகுதியில் வீட்டில் தனியாக இருந்த ஆண்டிச்சி என்ற மூதாட்டியை கட்டி போட்டு நகை பணம் கொள்ளை. மர்ம நபர்கள் துணிகரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆஸ்கர் விருதுக்கான சிறந்த திரைப்படங்கள் பட்டியலில் டூரிஸ்ட் ஃபேமிலி உட்பட நான்கு இந்திய திரைப்படங்கள் தேர்வு. ஈரானில் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தும் மக்களுக்கு ஆதரவு அளிப்பதாக அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் கருத்து. கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் மலேசிய ஓபன் இறகுப்பந்து போட்டியின் அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார் இந்திய வீராங்கனை பி வி சிந்து.